வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பை பற்றி சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து தேர்வு கிடையாது, நான் முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் எந்த ஒரு இதுவும் படிக்க வேணாம். ப்ரோ எனக்கு படிக்கிறது தான் ப்ரோ கஷ்டம், எல்லாமே என்னால் பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் 10th and 12th ID இது மூணுத்தில் ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் படித்து பாஸ் ஆகிருந்தால் மட்டும் போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னே சொல்லலாம். இந்த 2024இல் வந்த நோட்டிஃபிகேஷனில் அண்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஜாப். அது மட்டும் இல்லை, வேகன்சி பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே விட்டுருக்காங்க. இது வந்து நீங்கள் எங்கெங்கே வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுவதுமே வேலை செய்யலாம். இன்னும் எத்தனை நாள் தான் தமிழ்நாட்டிலே இருக்கிறது, உங்கள் சொந்த ஊரை விட்டு எப்போ தான் வெளியே போவீங்கன்ற ஒரு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியா முழுவதும் எந்த இடத்துல வேணால் வேலை செஞ்சுக்கலாம். அது வந்து அவங்க எந்த இடத்துல ஆள் இல்லையோ அந்த இடத்துல தான் அவங்க வேக்கன்சி வச்சு அந்த இடத்துல போட்டுருவாங்க. அது நீங்கள் கிடைக்கிற இடத்துக்கு வரது ரொம்ப ரொம்ப ரேர் தான். அது மட்டும் இல்லை, வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருந்த மக்களுக்கு அண்டு அனைவருக்கும் நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் தான் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் qualification, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லி செலெக்ஷன் ப்ராசஸ் மொத்தமே டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ்னே சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன வயது இருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வயது பார்த்தீங்கன்னா 15 வயதுலேருந்து 24 வயசு உள்ள அனைவருமே அப்ளை பண்ணலாம். ப்ரோ நான் இன்னி தான் ப்ரோ 10th முடிச்சுட்டு நான் வீட்டில் இருக்கேன்னா கண்டிப்பாக உங்களால் அப்ளை பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு எய்ம் இருக்கும். ஒரு சில பேருக்கு ரயில்வே துறையில் போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு எய்ம் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம், அரிய வகை ஆன ஒரு சான்ஸ்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏஜ் பார்த்தீங்கன்னா 18ஓ 21ஓ கிடையாது, 15லேருந்து 24 வயசு உள்ள அனைவருமே அப்ளை பண்ணலாம். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு செலெக்ஷன் ப்ராசஸ் தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செக்கப். இது ரெண்டே ரெண்டு நீங்கள் கிளியர் பண்ணால் போதும். உங்கள் வீடு தேடி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுடைய தபால் மூலிமா அவங்களுக்கு லெட்ரு வரும். நீங்கள் அடுத்த மறுநாளே நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். மற்றபடி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக மெடிக்கல் ட்ரைனிங், அதாவது ஃபிசிக்கல் ட்ரைனிங் தராது, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி சொல்லிட்டு எந்த ஒரு கஷ்டமான ஒரு இதுவும் பண்ணலை. சிம்பிளாக ரெண்டே ரெண்டு இதோட முடிச்சுட்டாங்க. உங்களுக்கு document verification and medical checkup இது ரெண்டுத்தில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும் போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேல உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சுங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஐடிஐ முடிச்சுட்டு உங்கள் ஊருக்குள்ளேயே கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஐ முடிச்சிருக்கிற மக்கள் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ். அவங்களால கண்டிப்பாக இதை அப்ளை பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸோடு இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி எப்படின்னு சொல்கிறேன். இப்போ எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னா, இதுக்கான லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் லிங்க்குன்னு சொல்லுங்கள், நான் கீழே லிங்க் அனுப்புகிறேன். அப்படி இல்லையா டெலிகிராம் சேனலில் TN government job 24னு போட்டிங்கன்னா நம்ம சேனல் வரும். அந்த சேனலை மறக்காமல் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் அப்ளிகேஷன் லிங்க் டேரெக்டாக தருவேன், நீங்கள் தொட்டோன்னே டேரெக்டாக போய் அப்ளை பண்ணலாம். ப்ரோ என்னால் வந்து இணையதள வசதியெல்லாம் கிடையாது, நெட் சென்டர் எங்கள் ஊர்லலாம் போய்ட்டு அந்த அளவுக்கு என்னால் காசு வேஸ்ட் பண்ண முடியாத ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஃபோன்லேயே அப்ளை பண்ணுறது, ஒரு ஸ்மார்ட் ஃபோன்லேயே எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, அதுவும் இலவசமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் அப்ளைன்னு சொல்லுங்கள். அவங்களுக்காக நான் தனியாக ஒரு வீடியோவை போடுறேன் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாகவே. அது மட்டும் இல்லை, இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ப்ரோ நான் அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ப்ரோ காசு ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் SC ST பிரிவாக இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை இந்த வீடியோ பார்க்குற கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா யாருன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இது ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு சான்ஸ்னே சொல்லுவேன். உங்களுக்கு எந்த ஒரு கட்டண சலுகையும் செலுத்தலை சென்ட்ரல் கவர்மெண்ட், நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதே அதர் கேஸ்ட் OBC and வேறு எதனா கேஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 100 ரூபாய் செலுத்துமாறு இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அவங்க வந்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் 100 ரூபாய் செலுத்தி தான் இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நெட் சென்டர்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபான்றது அவங்க ஒரு 100 ரூபான்னு போட்டு 200 ரூபா சார்ஜ் ஆகும். இதே நீங்கள் SC ST பிரிவு வந்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய் மட்டும்தான் ஆகும். இது ஒரு ஃப்ரீயாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீயாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம். ரொம்ப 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 ஈஸியான மெத்தடு. மறக்காமல் இதை முடிஞ்ச அளவுக்கு இதுக்கான லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 27/12/2024. இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் எப்போ ஓப்பன் ஆச்சுன்னா நேற்று, அதாவது 28/12/2024 அன்றைக்கி தான் இதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் ரெக்குமெண்ட் ரெண்டுமே விட்டாங்க. இதுக்கான ஒரு மாதம் இருக்குது கிட்டத்தட்ட. நீங்கள் ஒரு நாள் ஒரு மணி நேரம், அதில் அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இதை நீங்கள் அப்ளை பண்ணிடலாம் ஈஸியாக. செலெக்ஷன் ப்ராசஸும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவான், மறுநாளே உங்களுக்கு மெடிக்கல் செக் பண்ணுவான். அதோடு நீங்கள் ஃபிட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு எண்ணி 10 நாளில் உங்கள் தபால் மூலிமா உங்களுக்கு வேலை வாய்ப்பு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்புடைய லெட்டர் உங்கள் வீடு தேடி வரும். அதுக்கடுத்து ஒரு வாரத்துலேயே நீங்கள் போய் ஜாபில் செட்டில் ஆகிட்டு உங்கள் ஃபேமிலியை ரொம்ப ப்ரௌட் பண்ணுற மாதிரி, உங்கள் அப்பா அம்மா பெருமிதப்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடுவீங்க. அதோடு உங்கள் லைஃப் செட்டில்னே சொல்லுவேன். மறக்காமல் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்துருந்த எல்லாருக்குமே இது ஒரு அரிய வகையான சான்ஸ் தான். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள நெட் சென்டரோ இல்லை இணையதளத்திலோ போய்ட்டு அப்ளை பண்ணலாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக. மறக்காமல் இது உங்கள் 10th and +2 ITI முடித்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு இது வந்ததே தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக வந்துச்சு. ஏன்னா இதுக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணல, ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணல, வெறும் ரெண்டே ரெண்டு selection process, medical and document verification, ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு தெரியவும் தெரியாது. ரொம்ப ஈஸியாக நம்ம ரயில்வே துறையில் பார்த்தீங்கன்னா போகலாம். அது மட்டும் இல்லை, சம்பளம்லாம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்ல அப்ளிகேஷனோட சேர்த்தே வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ சேலரின்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் 20,000த்துலேருந்து உங்களுக்கு அதிகபட்சம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப அரிய வாய்ப்பு. இந்த காலத்தில் இப்போ டிகிரி முடித்தா கூட இந்த அளவுக்கு சம்பளம் வாங்க முடியாது. நீங்கள் 12th and ITI 10th முடிச்சிருந்தால் மட்டுமே போதும், நீங்கள் கண்டிப்பாக அந்த அளவுக்கு சேலரி வாங்கலாம். உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டு அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்காம நீங்கள் இந்த வீடியோவை யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்கள் லைஃப் சேஞ்ச் மூமெண்ட் நடக்கும். மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான central government and state government job தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் ஒரு மிக முக்கியமான வேலைவாய்ப்பு இதுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.